கலிகாலம் என்று கல்லாக வந்து தோன்றிய ஆதியளே, பால் மழையில் நீராடம்மா, எமை மழை நீரில் நீராட்டம்மா.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். நமது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஆடிப்பூர பெருவிழா சிறப்பாக நடைபெற்று, அதைத் தொடர்ந்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி ஆடி வெள்ளி அன்று அருள் திரு சின்னவர் அம்மா அவர்களின் திருக்கரங்களால் சுயம்பு அன்னைக்கு வெளிநாட்டில் வாழும் பக்தர்கள் மற்றும் செவ்வாடை தொண்டர்கள் சார்பில் கருவறையில் வீற்றிருக்கும் சுயம்பு அன்னைக்கு பாலாபிஷேகம் நடைபெற உள்ளது.
சுயம்பே ஞான சுயம்பே,
இயற்கை செழிக்கவும், விவசாயம் செழிக்கவும், மழை வளம் பெறவும், அனைத்து ஜீவராசிகளும் நலம் பெறவும், அனைத்து மக்களும் நோய் நொடியின்றி ஒற்றுமையாக இருக்கவும் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நடைபெறும் இந்த தெய்வீக நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளவும்.
ஞான சுயம்
ஓம் சக்தி.
வளரும் தெய்வ சுயம்பே.